பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் மாவட்ட பொதுக்குழு கூட்டம் ranipet மாவட்டம் ராஜேஸ்வரி திரையரங்கம் அருகிலுள்ள தனியார் மண்டபத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியின் மேற்கு மாவட்ட செயலாளராக பொறுப்பேற்ற நல்லூர் SP Shanmugam அவர்களின் அறிமுகம் மற்றும் மாவட்ட பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. அதன் பிறகு 2026ஆம் ஆண்டு நடக்கவிருக்கும் தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி மாநில தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களை முதல்வராக வெற்றி பெற ranipet, Arcot சட்டமன்ற தொகுதிகளில் இளைஞர்கள் அனைவரும் கிராமங்களில் தெருமுனை பிரச்சாரம், திண்ணை பிரச்சாரம், வீடு வீடாக சென்று வாக்குகள் சேகரிக்க கடுமையாக உழைப்பது குறித்து ஆலோசனைகள் வழங்கப்பட்டது. மேலும் இந்நிகழ்ச்சியில் மாவட்ட, நகர, ஒன்றிய பொறுப்பாளர்கள் மற்றும் கிளை மற்றும் முன்னாள் பொறுப்பாளர்கள், கட்சியின் அனைத்து உறுப்பினர்களும் கலந்து கொண்டனர்.
என்று உறுதி கொண்டு அறத்தின் கேள்விகள் உயரட்டும், அறிவுபூர்வம் சுழலட்டும். என் இனமான சொந்தங்களே, மருத்துவர் ஐயா முதலாம் எண்ணங்கள் உதிக்கிட்ட முருகன் என்று நன்றிக்கு வாழ்த்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மாவட்ட ஒன்றிய கழக பொறுப்பாளர் அனைவருக்கும் ஒருங்கிணைந்து நாம் வேலை தேடி செல்ல வேண்டும். இனமான சொந்தங்கள் என்ற உரிமையோடு ஆரம்ப காலத்திலிருந்து இது இனியதோர் பயணம், புதியதோர் பாதை என்பது.